ஹைகோர்ட்டில் நிறைய பேர் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிவிட்டு நிறைய பேர் செலக்ட் ஆகிருக்கீங்க. நிறைய பேரோட நேம் லிஸ்ட் வந்து வரலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து ஆனால் கமெண்ட் செக்ஷனில் என்னோட நேம் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. அதை நம்ம லாஸ்ட் வீடியோலேயே தெளிவாக வந்து போட்டிருந்தோம், எதனால வந்து நேம் வந்திருக்கும், எதனால வரலை அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்டிஃபிகேஷன்ஸில் என்னெல்லாம் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆகிருந்தீங்க, உங்கள் நேம் இருக்குது அப்படின்னா சர்டிஃபிகேஷன்ஸில் என்னெல்லாம் பண்ணணும், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்க்கு என்னெல்லாம் பண்ணணும், ஸோ எப்படி இந்த ஒர்க் இருக்க போகுது, அது எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த சர்டிஃபிகேஷன்ஸ்க்கான இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, அடுத்த வாரம் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்துட்டு சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு வந்து கூப்பிட்டுருவாங்க. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம சொன்ன மாதிரியே நிறைய பேர் 90 மார்க்ஸ் எடுத்தவங்களும் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க, 60 மார்க்ஸ் இருக்கவங்களும் செலக்ட் ஆகியிருக்காங்க. அது உங்களுக்கு ஏன் அப்படின்னு தெரிலனா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன், அது எதனால் அப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்கன்றதை. ஸோ அந்த வீடியோ கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம எல்லாமே வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணுங்கள். அங்கன்வாடி ரிசல்ட்ஸ் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நம்ம அதில் தான் போஸ்ட் பண்ணுவோம். இப்போ நிறைய பேர் ரிஜெக்ட் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால செகண்ட் லிஸ்ட் வரதுக்காகவும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனால் செகண்ட் லிஸ்ட் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அதை நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் பேர் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கவங்களும் கொஞ்சம் ஹோப்போட இருங்க. மேபி செகண்ட் லிஸ்ட் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம வந்து செலக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னா என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் கொண்டுட்டு போகணும், எப்படி வந்து வெரிஃபிகேஷன்ஸ் நடக்கும், எல்லாமே வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை வந்து சில பேர் வந்து 60 மார்க் எடுத்திருப்பீங்க. நான் இந்த practical exam and document verification வச்சு ஒரு 70 மார்க் எடுத்தால் என்னாலையும் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ அதுவுமே கண்டிப்பாக முடியும். ஸோ அதனால் இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ற பார்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து ஃபுல்லாக வந்து நல்லா கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க எல்லாத்தையுமே. என்னென்ன டாக்குமெண்ட்னா ஆல்ரெடி நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறப்பயே சொல்லியிருப்பாங்க, இந்த அப்ளிகேஷன்ஸில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரணுன்ட்டு. அது போக வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணியிருப்பீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த 10th 12th எழுதுறவங்களாம் சர்டிஃபிகேட் சில பேருக்கு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஸோ அப்போ அந்த சர்டிஃபிகேட்ஸ் தொலைஞ்சவங்க வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அது வரதுக்கு 1 மந்த் கிட்ட வந்து ஆகும். போலீஸ் கிட்ட போயிட்டு நம்ம வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். ஸோ உங்களுக்கு இன்னும் அந்த சர்டிஃபிகேட்ஸ் ஒருவேளை டூப்ளிகேட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு சீல் மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இல்லை என்னோடய சர்டிஃபிகேட்ஸ் வந்து நான் ஸ்கூலில் இருக்குது, காலேஜில் இருக்குது அப்படின்னா இப்போ இமிடியேட்டாக போய் வாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து ஒரு லெட்ரு மாதிரி மெயில் அனுப்ப சொல்லி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா சர்டிஃபிகேட்ஸ் ரொம்பவே வந்து முக்கியம். நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்றத அந்த சர்டிஃபிகேட்ஸ் வச்சு தான் உங்களை பார்ப்பாங்க. சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க எனக்கு லைக் விடோவாக இருக்காங்க, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களாக இருக்காங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா, ஸோ அதெல்லாம் வந்துட்டு நமக்கு சர்டிஃபிகேட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து வேணும். ஸோ அந்த ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ், முன்னுரிமைக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. சில சர்டிஃபிகேட்ஸ் அவங்க மென்ஷன் பண்ணாமல் இருப்பாங்க அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மில், பட் உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதையும் எடுத்துகிட்டு போயிருங்க. பிஎஸ்டிஎம்மாக இருக்கவங்க கண்டிப்பாக தமிழ் வழி கல்வி படித்தவங்க மே மாதம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த டைம் உங்ககிட்ட ஒரு வேளை சர்டிஃபிகேட்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்ஸை இப்போ எடுத்துகிட்டு போகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் அப்லோடிங்கில் வந்துட்டு அப்ளிகேஷன்ஸில் வந்து அப்லோட் பண்ண எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதாவது நீங்கள் வந்துட்டு டாக்குமெண்ட் வந்து நோட்டிஃபிகேஷனில் எஸ்எஸ்ன்னு கொடுத்து சப்மிட் பண்ணியிருப்பீங்களே, அந்த எஸ்எஸ் நீங்கள் கொடுத்துருக்க எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸில் நீங்கள் எஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் எடுத்துக்குவாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இவங்க எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இவங்களோட சர்டிஃபிகேட் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒரிஜினல்ஸும் இருக்கா ஜெராக்ஸும் இருக்கா அப்படின்ற ரெண்டையுமே செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ ஒரிஜினல்ஸ் இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி தான் டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை வந்து பண்ணுறாங்க. நீங்கள் போகிறப்பயே 2 செட் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அங்கே போயிட்டு நம்மளால ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. நிறைய பேர் அங்கே போய் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னா லேட் ஆச்சு அப்படின்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இப்போவே சர்டிஃபிகேட்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 1 வீக்கில் அவங்க கூப்பிட்ட உடனே நீங்கள் போகிற மாதிரி இருக்கணும். 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரிஜினல்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ ஒரிஜினல்ஸுமே எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்து வைக்கணும், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப்ளிகேஷன்ஸில் நீங்கள் எல்லாமே நீங்கள் என்னென்ன எஸ்ன்னு போட்டிருக்கீங்களோ எல்லாமே எடுக்கணும். முக்கியமாக வந்து ஆல்ரெடி சொன்னது முன்னுரிமை சர்டிஃபிகேட், பிஎஸ்டிஎம். ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கீங்க அப்படின்னா அது அதில் மென்ஷன் பண்ணலைனாலும் நீங்கள் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸு, அட்ரஸ் ப்ரூஃப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இதில். ஸோ அட்ரஸ் ப்ரூஃபில் நிறைய பேர் வந்து நேம் வேறு வேறு இருக்கும். ஆதார் கார்டு நீங்கள் எப்பயோ வாங்கியிருப்பீங்க, அடுத்து நீங்கள் லொக்கேஷன் வந்து மாறி இருப்பீங்க, வேறு இடத்துக்கு போயிருப்பீங்க. ஆனால் அட்ரஸ் ப்ரூஃபை சேஞ்ச் பண்ணாமல் வச்சுருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். ஃபோன் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே ஆதார் கார்டில் நீங்கள் கொடுக்குற ப்ரூஃப் வந்து கரெக்டாக இருக்கணும். ஆதார் கார்டுன்னு இல்லை, நீங்கள் எது அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்குறீங்களோ அந்த ப்ரூஃபும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸில் ஃபில் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே சேமாக இருக்கணும். இப்படி தான் ஒவ்வொன்றா வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க.
ஸோ இது மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த அட்ரஸ் ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ரிஜெக்ஷன்ஸுமே நடக்காது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எப்படி என்ன செலக்ட் பண்ணுவாங்க நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்துருக்கு. ஸோ ப்ராக்டிகல்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் உங்களுக்கு எந்த ஒரு இன்டர்வியூ மாதிரி கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க, அது தனியாக நடக்கும். ஸோ இதில் வந்து கொஷின்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க. ப்ராக்டிக்கலாக வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸில் என்ன ஒர்க் பண்ண போகிறீங்களோ அந்த ஒர்க்கு இங்கே நீங்கள் வந்து பண்ணுறீங்களான்றதை செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இது நீங்கள் ரொம்ப பேஷண்ட்டாக வந்து இருக்கணும். அவங்க சொல்கிற எல்லா வேலையுமே நீங்கள் பண்ணணும். அப்போ தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. மெயினாக என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. க்ளீனிங் அந்த மாதிரி தான் நிறையா வந்து இருக்கும். ஸோ க்ளீனிங் வந்து நீங்கள் பெர்ஃபெக்டாக வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. நீங்கள் வந்து மசாஜிக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா க்ளீனிங் ஒர்க் கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணியே ஆகணும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பண்ணியிருந்தால் சம்டைம்ஸ் க்ளீனிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்க மசாஜி வந்து எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணுறாங்களா அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க என்ன மாதிரியான க்ளீனிங்னாலும் இதில் வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேபிளை கூட துடைக்க சொல்லலாம், இல்லை கம்ப்யூட்டரை துடைக்க சொல்லலாம், மவுஸு இப்போ டைப் பண்ணுவாங்களே ஜட்ஜோட பிளேஸு, ஜட்ஜ் வந்து வச்சுருக்க கம்ப்யூட்டரு சிஸ்டம் ஏதாவது வச்சுருக்காங்க அப்படின்னா அங்கே டேபிள் இருக்கும், அவங்களோட டேபிள், டைப்ரைட்டிங் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த டைப்ரைட்டரு, அவங்க உட்காந்துருக்க எல்லாரோட சேர்ஸு, இது எல்லாமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்றது தான் பார்ப்பாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜோட வீட்டை கூட சில நேரம் க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அவங்க வீடை கூட்டிகிட்டு போய் நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறீங்கன்னு பார்ப்பாங்க. மாப் போட சொல்லுவாங்க, பெட்டெல்லாம் மேட்ரஸ் போட சொல்லுவாங்க. பெட்டை வந்து நல்லா பெட்டில் இருக்க தூசியெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம எப்படி வீட்டில் க்ளீன் பண்ணுவோமோ அது மாதிரி பெர்ஃபெக்டாக நான் பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி உதறி பெட்ஷீட்டெல்லாம் ப்ராப்பராக வந்து வைக்கணும். ஒருவேளை பெட்ஷீட் அழுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் தான் பெட்ஷீட்டை வந்து துவைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பெட்ஷீட் துவைச்சி நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இதில் வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூ கோர்க்க கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த வேலைனாலும் சொல்லலாம். நம்ம இந்த வேலை தான் கொடுப்பாங்கன்னு தெரியாது, எந்த வேலைனாலும் கொடுக்கலாம். அதுக்கு எல்லாமே நீங்கள் ரெடியாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார் கிளீனிங் வந்து கூட பண்ண சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாஷிங் பண்ண சொல்லுவாங்க, பாத்திரம் கழுவ சொல்லலாம். ஸோ எல்லாமே சொல்லலாம், எல்லா வேலையுமே கொடுப்பாங்க. ஸோ இந்த வேலைக்கெலாம் நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஸோ இது ரெண்டும் தான், இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கணும், இந்த ப்ராக்டிக்கலில் நீங்கள் வந்து பாஸ் ஆகணும். ப்ராக்டிக்கலுன்றது க்ளீனிங் தான். க்ளீனிங் நீங்கள் பெர்ஃபெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை செலக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ஸில் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்றதையும் போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.